வாயா வாயா வாயா.
காப்பாத்துங்கள். அக்கா வந்துடும். அம்மா அம்மா காப்பாத்துங்கள். அம்மா தூக்குங்கள். அம்மா அம்மா தூக்குங்கள். அம்மா தூக்குங்கள். அம்மா மாலை தூக்குங்கள். அம்மா மாலை தூக்கணும். மாலை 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 மாட்டேன். அண்ணே முடியாது. மாலை
<laughs>
அக்கா நிலா நிலா நிலால மாட்டிக்காங்க. நிலால மண்ணிலால பாட்டிக்காங்க.
நிலால பாட்டி இருக்காங்களா?
அந்த திருடுறாங்க.
வடை சுடுறாங்களா?
ஆமா. நிலால பாட்டி அந்த திருடுறாங்க.
நிலால பாட்டி வடை சுடுறாங்களா?
ஆமா.
நிலாக்கு போலாமா? ம்.
சாப்பிட்டுதான்.
எதுல போலாம்?
நிலாலை
நிலால எப்படி போகணும்?
தாண்டி போகணும்.
தாண்டி போகணுமா?
ஆமா.
நிலால தாண்டி போகணுமா?
தள்ளிய
ஆ. நிலாக்கு எப்படி போறது ருத்ரன்?
ஆப்பின போகணும்.
ஏரோப்ளேன்ல போகணுமா?
நிலால் ஆப்பினல நிலால ஆப்பினல நிலா போகணும். நிலால போங்க. ஆப்பின நிலால கூட்டி போகிறோம்.
ம். ஏரோப்ளேன்ல போனா நிலாக்கு கூட்டிட்டு போயிருமா?
ஆமா ஆமா ஆமா
போயிட்டு பாட்டி வடை சுடுவாங்க, வாங்கி சாப்பிட்டுக்கலாமா?
ஆமா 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 தெரியுது.
அப்படியா? ஆமா, இப்படிதான்.
பூமாலை பூமாலை சொல்லு. பாட்டு பாடு. பாட்டு பாடு.
தட்டக்கூடாது மயிலு. ஐ,
பாட்டு பாடு. பாடு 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 பாடு.
என்ன பாட்டு இது?
லீலா பாட்டு.
லீலா பாட்டு தெரியுமா உனக்கு?
ஆமா.
ம், பாடு.
டுபு பாடு.
உனக்கு சிரிப்பு வருதா? ம். போச்சா?
ஆமா, அடுத்தது வாங்க.
நீ எடுத்துட்டு போ.
எனக்கு முடியாது.
உன்னால எடுக்க முடியாது.
எனக்கு
அக்காக்கும் தான் எட்டாது.
என்னால எடுக்க.
கீழே கீழே.
அறிவு உனக்கு.
அப்ப உனக்கும் கீழே தான் எட்டும்.
அடுத்து வாங்கள்.
எடுத்துட்டு வாங்க.
அடுத்து வாங்கள்.
வாங்க, எடுத்துட்டு வாங்க.
அடுத்தது வந்து சொல்லுங்கள்.
எடுத்துட்டு வருதுனியா சொல்லிட்டேன்.
மாட்டு சொல்லுங்க.
இது இங்கே இருக்கு.